ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, என்னை அலட்சியப்படுத்தாமல் நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் கவனமாக கேட்டீனா கண்டிப்பாக உன் தலையெழுத்து மாறும். நீயே ஆச்சரியப்படும் விதமாக உனக்கான ஒரு அற்புதமான நல்ல செய்தியை தான் உன் கைகளில் கொடுக்க போகிறேன். ஆம் என் செல்லமே, என் வாக்கை முழுவதுமாக கேட்கும் பட்சத்தில் உடனே நீ எதிர்பார்த்ததெல்லாம் நல்லபடியாக நடக்கும். இத்தனை நாளாக உன் வாழ்க்கை பயணம் எப்படி இருந்தாலும் அதை ஓரமாக வச்சுட்டு இப்போது உன் வாழ்க்கையை புதுசாக புத்துணர்ச்சியோட சந்தோஷமாக நிம்மதியாக வாழ தயாராகு. வாழ்க்கைங்கிற பயணம் நின்று படுபவர்களுக்கானது அல்ல, துணிவோடு வாழ்பவர்களுக்காகவே வாழ்க்கை பயணம். நீ எப்போதும் துணிவோடு தைரியமாக வாழ கத்துக்கோ. இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து உன் வலியின் பிடியிலிருந்து உன்னை விலக்கி உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கு ஒளி நிறைந்த மகிழ்ச்சியான பாதையை அமைச்சு கொடுக்குறேன். இதுவரைக்கும் நடந்ததையே நினச்சி மனம் வருத்தம் கொள்ளாதே. தைரியமாக முன்னாடி போ. உன்னை பாதுகாக்கும் தாயாக நான் உன் பின்னாலேயே வந்து உனக்காக 1000 வெற்றி வாசல்களை திறந்து வைப்பேன் என் செல்லமே. என்ன நடந்தாலும் ஒருபோதும் எங்கேயும் நீ சோர்ந்து போய் நிற்காதே. தள்ளாடினாலும் தைரியமாக நடந்து போ. வலியும் வேதனையும் இருந்தாலும் முன்னேறு. முன்னேறணுன்ற தீவிரம் உன் உள்ளத்தில் இருக்கும்போது கண்டிப்பா உனக்கான பாதையை நானே திறந்து வைப்பேன். நீ போகும் பாதையில் வரும் இன்பமும் துன்பமும் உன்னை பலப்படுத்துவதற்காக நான் தரக்கூடிய பரிசுதான் என் செல்லமே. அதனால இன்பம் துன்பம் எது வந்தாலும் அதை பிரித்து பார்க்காத. ரெண்டையுமே வாழ்க்கையின் ஒரு பகுதியாக எடுத்துக்கோ. கண்டிப்பா உன் வாழ்க்கையில எதுவும் உன்னை காயப்படுத்த முடியாது. இந்த வராகி அம்மா உன்னை காப்பாற்றணும்னு முடிவு செஞ்ச பிறகு இனி எந்த விஷயமும் எந்த செயலும் எந்த வார்த்தைகளும் தேவையில்லாமல் உன்னை நெருங்க விடமாட்டேன். உன் மனம் முழுவதும் நீ என்னை நினைத்து உருகி உருகி வழிபட்டதின் பலனாகத்தான் இப்போது உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க வந்திருக்கேன். வராகி அம்மா என்னை காப்பாத்துங்க, என் வாழ்க்கைக்கு நல்லது செய்யுங்கன்னு என்னையே சரணடைந்த தூய மனம் கொண்ட என் நல்ல பிள்ளையான உனக்காகவே கருணை மழையை பொழியப் போகிறேன். என்னை நம்பிய உன்னை இனி எந்த சூழலிலும் நான் கைவிட மாட்டேன் என் செல்லமே. உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறேன். இந்த வராகி அம்மா ஒரு தாயாக தெய்வமாக குருவாக இருந்து உன்னை வழி நடத்தி உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தர வந்திருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. இதுவரைக்கும் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இப்போது உனக்கான ஆசீர்வாதங்களாக மாறப்போகுது. எல்லையில்லாத என் அருட்கொடையின் மூலமாக உன் தலையெழுத்தை மாற்றி உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி தரப்போறேன். உன் தேவைகள் எதுவாக இருந்தாலும் அது நடக்குமோ கிடைக்குமோ நினச்சி நீ கவலைப்படவே வேணாம். ஏன்னா அனைத்தையும் உனக்கு தக்க சமயத்தில் நானே தந்து அருளுவேன் என் செல்லமே.
உன் மனசுக்கு ஆறுதலாகவும் உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாகவும் இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் தளர்ந்தோ சோர்ந்தோ போக வேணாம். உன் வாழ்க்கைக்கு மிகவும் அவசியமானது காசு, பணம், பொருளாதாரம்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் அதுக்காக நீ அதை தேடி ஓடிக்கிட்டே இருக்க வேணுன்ற அவசியம் இல்லை. எல்லாவற்றிற்கும் ஒரு அளவு இருக்கிறதல்லவா? உன் கால்கள் உறுதியாக இருக்கும் வரை நீ உழைச்சிக்கிட்டே இரு, செல்வத்தை சேர்த்துக்கிட்டே இரு. கண்டிப்பா உனக்கு தேவையானது எதுவாக இருந்தாலும் என்னவாக இருந்தாலும் அதை நிச்சயம் உன் கைகளை நான் கொண்டு வந்து கொடுப்பேன். இப்போது நீ அனுபவிக்கும் துயரத்தை எல்லாம் அப்படியே தலைகீழாக திருப்பி போட்டு உனக்கு மகிழ்ச்சி தரும் விதத்தில் நான் மாற்ற போறேன். ஓயாத முயற்சியும் இடைவிடாத உழைப்பும் தான் உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தரப்போகுது. நீ எப்போதும் சோர்ந்து போகாம மகிழ்ச்சியோடு வாழ தயாராகு. உன் வாழ்வில் வரும் எந்த விஷயத்தையும் நினைச்சு நீ கவலைப்படக்கூடாது. களைப்பே இல்லாமல் மகிழ்ச்சியோடு நீ வாழ்வதற்கு உன்னை வழிநடத்த இந்த வராகியம்மா நான் வந்துட்டேன். மாற்றம் என்பது உன் வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொண்டு செல்லும் ஒரு படிதான். அந்த முன்னேற்றத்தை நான் ஒவ்வொரு நிமிஷமும் உனக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். என் வாழ்க்கையில நான் நினைப்பது போல நல்லபடியாக வாழ முடியுமான்ற சந்தேகம் உனக்கு வேண்டவே வேண்டாம். உனக்கான உண்மையான மாற்றத்தை முன்னேற்றமாக இந்த வராகி அம்மா கொடுக்க போறேன் என் செல்லமே. நீ செய்ய வேண்டிய ஒரே விஷயம் தைரியமாக எழுந்து நடப்பதுதான். எல்லா தடைகளையும் தாண்டி கடந்து போக நீ தயாராகு. இந்த வராகி அம்மா உன் கூட இருந்து உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி காட்டுறேன். இனி ஒவ்வொரு நாளும் உன் கைப்பிடித்து உன்னை வழிநடத்த வேண்டியது என்னுடைய கடமை. உன் முயற்சிகள் அனைத்திலும் உனக்கு வெற்றி கிடைப்பதற்கு என் அருளும் ஆசீர்வாதங்களும் உனக்கு நிறைவாக இருக்கு. உன் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் உன்னை தாங்கும் தூணாக இருந்து உன்னை வாழ்க்கையில ஜெயிக்க வைக்கும். குலதெய்வங்களின் காவலும் என் அருளின் ஒளியும் உன் வாழ்க்கை பாதையை இப்போதைக்கு பாதுகாத்துக்கிட்டு இருக்கு. அதன் மூலமாக தான் நீ எல்லா துயரங்களையும் கர்ம வினைகளையும் கடந்து வந்துகிட்டு இருக்க. இன்னும் என் மீது பக்தியை அதிகப்படுத்தி தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் நீ இருந்தீனா இன்னும் இன்னுமே கூட உன் வாழ்க்கையை நான் அழகாக்கி கொடுத்துருவேன். உனக்கான அருளை தரவும் அன்பை தரவும் இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட தேவையில்லை என் செல்லமே. எல்லா துயரங்களையும் கடந்து வாழ்க்கையை ஜெயிச்சு நீ வாழ்வதற்கு இந்த வராகி அம்மா உனக்கு வழிகாட்ட போறேன். நீ கேட்ட எல்லா விஷயங்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். நீ எப்போதும் எதற்காகவும் மனம் சோர்ந்து போக வேண்டாம். இப்போதுதான் உனக்கு நல்லது நடப்பதற்கான புண்ணிய நேரம் வந்திருக்கு.
இனிமே உன் வாழ்க்கை நிம்மதியாக ஒளிரும்படி இந்த வராகியம்மா நான் செய்கிறேன். நம்பிக்கையோடு இருந்தீனா நிச்சயமா உனக்கு நல்லதே நடக்கும். உன் துன்பத்தையும் துயரத்தையும் துரத்தி அடிச்சு நானே உனக்கு நல்ல வழியை காட்டுறேன். எந்த சூழ்நிலையிலையும் நீ எதை நினைச்சும் கவலைப்படக்கூடாது. உன் வேண்டுதல்கள் நடக்குமோ நடக்காதோன்ற சந்தேகம் உனக்கு வேண்டாம். என்னை நம்பிய உனக்கு நான் ஒருபோதும் வழிகாட்டாமல் விட்டுட மாட்டேன். உன் மனசுக்கு உறுதியை கொடுத்து உன் வாழ்க்கைக்கு வெற்றியை தருவதற்காக தான் சக்தியாக சத்தியமான தெய்வமாக இந்த வராகி அம்மா உன் கூடவே இருக்கிறேன் என் செல்லமே. இப்போது நீ ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயத்தை நடத்த வந்திருக்கேன். கொஞ்சம் பொறுமையோட இரு. பொறுமை என்பது மிகப்பெரிய வல்லமையும் சக்தியும் கொண்ட ஆயுதம். அதுதான் சில நேரங்களில் உன் முன்னால நிற்கும் மனிதர்களின் செயலையும் துரத்தி அடிக்குது. நீ பொறுமையோட இருந்தாலே வாழ்க்கையில பிரச்சனைகள் வராது, வந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைச்சிடும். உன் உள்ளத்தின் அமைதியை சிதறச் செய்யும் எந்த விஷயத்தையும் உன் வாழ்க்கையில நீ அனுமதிக்காதே. எப்போதும் எனக்கு நல்லதே நடக்கும், என் வராகி அம்மா எனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையோடு பொறுமையோடு எல்லா செயல்களையும் அமைதியாகவும் நிதானமாகவும் செய்ய தயாராகு. வாழ்க்கைங்கிற பயணத்துல உனக்கு கிடைக்கிற அனுபவங்கள் உன் வாழ்வின் வளர்ச்சிக்காக இருக்கும். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து உனக்கான நல்லதை நடத்தி முடிப்பேன். மனசுல எந்த கவலையும் குழப்பமும் இல்லாம தைரியமாக இரு. உனக்கு துணையாக யாரும் இல்லைன்னு மட்டும் நீ நினைச்சிட வேணாம். உனக்கு எல்லாமுமாக இந்த வராகி அம்மா நான் இருந்து உன் துன்பத்தை போக்கி உனக்கான இன்பத்தை தருவேன். தன்னம்பிக்கையோடு நீ இருந்தாலே உன் கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போயிடும். நீ நிதானமா நிம்மதியா சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ்ற அளவுக்கு உன் நிலைமையை நான் சரி செய்கிறேன். வாழ்க்கையில பிரச்சனைகள் எல்லாருக்கும் இருக்கதான் செய்யும். யாருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்காது. அதுக்காக என் வாழ்க்கையில பிரச்சனையா இருக்கு கஷ்டமா இருக்குன்னு நீ சிரிக்காம மகிழ்ச்சியோடு இல்லாமல் வாழ முடியுமா? நான் சந்தோஷமா இருக்க மாட்டேன்னு பிடிவாதம் பிடிப்பது மிகவும் தவறு. பிரச்சனைகள் எப்படி உனக்கே தெரியாம உன் வாழ்க்கையில வந்துச்சோ அதே போல உன்னை அறியாமலேயே உன்னை விட்டு அது தானாகவே சரியாயிடும். நீயாகவே அது கஷ்டம் இது பிரச்சனைன்னு இழுத்து போட்டுக்கிட்டு அதை பற்றி யோசிச்சு கவலைப்பட்டு பூதாகரமாக மாற்றிக்கொள்ளாதே. பிரச்சனை எவ்வளவு பெருசா இருந்தாலும் உன் மனசுல நீ என்னை நம்பி என் நாமத்தை சொல்லி அதை என்கிட்ட ஒப்படைச்சிட்டினா அடுத்தடுத்து நீ மகிழ்ச்சியாக இருக்கும்படியே நான் எல்லாத்தையும் சரி செஞ்சிருவேன். வாழ்க்கையில இருக்கும் நல்லதை பாரு, நல்ல விஷயங்களை பற்றி யோசி. நீ எழுந்து நடந்து போக போக உனக்கு முன்னால நான் போய் உன் வாழ்க்கைக்கான விஷயங்களை வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருவேன். எத்தனை வயசு ஆனாலும் வாழ்க்கை உனக்கு ஏதாவது ஒரு உண்மையை, ஏதாவது ஒரு பாடத்தை, ஏதாவது ஒரு அனுபவத்தை கற்றுக் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். வாழ்க்கையை கடைசி வரைக்கும் யாராலும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது என் செல்லமே.
அதனால தான் உன்னை இப்படியே தனியாக தவிக்க விட்டுடக்கூடாது. நீ வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்றதுக்காக உனக்கு வழிகாட்ட ஒளிகாட்ட நல் விஷயங்களை செய்து கொடுக்க, உன் தலையெழுத்தை மாற்ற, உன்னை சந்தோஷப்படுத்த இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்தேன். உன் கால்கள் நிற்கும் போது, உன் மனசு தடுமாறும் போது, நீ கவலையிலும் குழப்பத்திலும் இருக்கும் போதுன்னு எல்லா சமயங்களிலும் இந்த வராகி அம்மா தான் உனக்கு நிழலாக உன் பக்கத்திலே இருப்பேன். நிச்சயமாக உன்னை வழிநடத்த நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். இத்தனை வருடமும் நீ அடுத்தவங்களுக்காக மற்றவங்களுக்காக நீ யோசிச்சு யோசிச்சு வாழ்ந்ததே போதும். இப்போ பாரு, உன் கையில் உனக்காக நீ எதுவும் இல்லை அல்லவா? இப்போ மறுபடியும் நீ பூஜ்ஜியத்திலிருந்து உன் வாழ்க்கையை தொடங்கும்படியாகவே சூழ்நிலை இருக்கு. அதனால இனிமேலாவது அடுத்தவங்களை பார்க்காம அடுத்தவங்களை பற்றி யோசிக்காம உனக்காக உன் வாழ்க்கையில என்ன செய்யணும்னு யோசி. இத்தனை நாளாக நீ கஷ்டப்பட்ட காலத்துல உனக்கு கிடைச்ச அனுபவத்தையும் பாடத்தையும் வச்சுக்கிட்டு இனி யாருக்காகவும் வாழ வேணாம்னு முடிவு செஞ்சு உன் வாழ்க்கையை உனக்காக வாழ தயாராகு. உன்னுடைய கண்ணீரும் துன்பமும் துயரமும் எல்லாமே உன்னையும் என்னையும் தவிர வேற யாருக்கும் இங்கே முழுசா தெரிய போறதில்ல. அதனால யாரும் என்ன நினைச்சாலும் என்ன சொன்னாலும் நீ எதையும் கேட்க வேணாம், கவலைப்பட வேணாம். இது உன் வாழ்க்கை தானே, இதை எப்படி சந்தோஷமாக வாழ்றதுன்னு யோசி. இங்கு எதுவுமே நிரந்தரம் இல்லை. அதனால உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன்னு நம்பு. என்னையே நம்பி இருக்கும் உன்னை இந்த வராகி அம்மா நிச்சயமாக கரை சேர்ப்பேன். நீ வாழக்கூடாதுன்னு நினைக்கிறது யாரோ முகம் தெரியாத மூன்றாவது மனிதர்கள் அல்ல, உன் கூடவே இருக்கக்கூடிய உனக்கு நெருங்கிய உறவுகளாக இருக்கும் சில விஷக்கிருமிகள் தான் என் செல்லமே. உன்னை தப்பா பேசுறதும் தவறாக விமர்சிப்பதும் கூட உனக்கு தெரிஞ்ச உன்னை நல்லா புரிஞ்சுக்கிட்ட உன்னுடைய நெருங்கிய உறவினர்கள் தான். அதனால இப்படிப்பட்ட வஞ்சக எண்ணங்களும் வயிற்றெரிச்சலும் பொறாமை குணம் கொண்ட மனிதர்களையும் உன் வாழ்க்கையிலேருந்து கொஞ்சம் விலக்கி வை. யார் இப்படி செய்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள விட்டு நீ விலகி நிற்கிறது தான் உனக்கு நல்லது. வாய்க்கு வந்த வார்த்தைகளை எல்லாம் கண்டபடி விமர்சனங்களாக அள்ளி தெளிக்கும் இந்த மனிதர்களை உன் வாழ்க்கையில நீ உன் கூட வச்சுக்க வேணாம். நீ எப்போதும் யார் என்ன சொன்னாலும் அதையெல்லாம் கண்டு பயப்பட வேண்டிய மடமையுள்ள முட்டாள் பிள்ளை அல்ல. நீ ஏன் கூட இருக்கிற? யார் உன்னை விமர்சித்தாலும் யார் உன்னை தப்பா பேசினாலும் தவறாக சொன்னாலும் இந்த வராகி அம்மா அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். கண்டிப்பா உன் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்பட்டு வயிற்றில் தீப்படித்து எரியக்கூடிய அந்த மனிதர்களுக்கு அனைத்தையும் அணைக்கும் விதமாக அவர்களுக்கான வேலைகளை, அவர்களுக்கான பிரச்சனையை, அவர்களுக்கான தண்டனையை நான் கொடுத்துக்கிறேன். நீ எப்போதும் உன் வாழ்க்கையில என்ன செய்யணுன்றதை யோசிச்சு கூர்ந்து கவனிச்சு உன்னுடைய நேரத்தை சரியான விஷயங்களுக்காக யோசனை செய் செயல்படு. தேவையில்லாம உன் வாழ்க்கையையும் நேரத்தையும் வீணடிக்க வேண்டாம். உன் வாழ்க்கையின் முன்னேற்றம் ஒன்றுதான் இந்த வராகி அம்மாவின் இலக்கு. கண்டிப்பா நீ முன்னேறதுக்கும் ஜெயிக்கிறதுக்கும் உன் வாழ்க்கையில நல்லது நடப்பதற்கும் இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருப்பேன்.
எப்போதும் உன்னை உண்மையாக நேசிக்கும் உறவுகளுக்கு நீ உண்மையான மரியாதை கொடு, மதிப்பு கொடு. உன்னை தேவைக்காக பயன்படுத்தி கொள்ளும் உறவுகளை விட்டு நீ விலகியே நின்றுவிடு என் செல்லமே. யார் எப்படி இருந்தாலும் எது எப்படி இருந்தாலும் எப்போதும் நீ உண்மையாக நேர்மையாக நல்ல பிள்ளையாக இருந்தீனா இந்த வராகி அம்மா நானே உன் வாழ்க்கையும் மனசையும் மகிழ்ச்சியாக அமைச்சு கொடுப்பேன். நீ எப்போதும் தினமும் கொஞ்ச நேரமாவது உனக்கு பிடிச்ச மாதிரி மனமகிழ்ச்சியோடு வாழத் தயாராகு. உனக்கு மனக்குறைகளோ அல்லது மன சஞ்சலங்களோ வந்தா அதற்கான தீர்வை நான் கொடுப்பேன்றதை புரிஞ்சுக்கிட்டு அமைதியாரு. இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படியும் உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கும்படியும் இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருப்பேன். உனக்கு தேவையான உதவிகளை எல்லாம் நானே செஞ்சு கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன் என் செல்லமே. உன் மனசுல இருக்கதையெல்லாம் என்கிட்ட சொன்னீனா உன் தேவைகள் அனைத்தையும் நான் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை நல்லபடியாக நடத்தி கொடுத்து உன் தலைவிதியை வெற்றி எழுத்தாக மாற்றி எழுதி காட்டுவேன். இனி எல்லாமே நல்லதா நடக்கும்.